எவ்வளோ மொயினான்னு பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா moina culture எப்படி பண்ணதுன்னு பார்க்க போகிறோம். நான் நேற்றுக்கே moina culture பண்ணதுக்கு வேண்டி நேற்றுக்கே வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி இதில் வந்து நம்ம moina culture பண்ண போகிறோம். ஓகேவா? நான் வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டேன். இனி இதில் வந்து ஒரு பாதி அளவுக்கு தண்ணி நான் நிரப்ப போகிறேன். நான் இதில் வந்து ஒரு பாதி அளவுக்கு தண்ணி எல்லாம் நிரப்பியாச்சு. Moina culture பண்ண இது ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் ஈஸ்ட்டு போட நம்ம அந்த அளவு மட்டும் கரெக்டாக போட்டால் போதும். அது போட்டாங்கன்னா கரெக்டாக வந்து கல்ச்சர் ஆகும். அளவு அதிகமாச்சுன்னா அந்த மேலே ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். அப்படி இருக்கும்போது மொயினா செத்து போயிடும். இது என்னோடய பழைய மொயினா டேங்கு. இதில் இருந்து தான் நான் கப்பிக்கு எல்லாம் ஃபுட்டு எடுத்து போட்டுட்ருக்கேன். மொயினா எல்லாம் இதில் இருந்து தான் போட்டுட்ருக்கேன். இப்போ கப்பிக்கு வந்து பத்த மாட்டேங்குது. அதனால தான் திரும்ப வந்து ஒரு இன்னொரு பாக்ஸு கூட அந்த moina culture பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு கல்ச்சருக்கு தேவையான மொயினா வந்து இதிலே எடுத்துக்கலாம். பார்த்துக்கிடுங்க எவ்வளோ மொயினா இருக்குன்னு. நமக்கு எந்த பாக்ஸ்லேயே அந்த மொயினா வந்து நம்ம உள்ளே விட்டுடலாம். கல்ச்சரில் நம்ம ஈஸ்ட்டு போடணும். நான் உபயோகிச்ச ஈஸ்ட்டு வந்து இந்த ஈஸ்ட்டு தான், ஏஞ்சல் ஈஸ்ட்டு. இந்த ஈஸ்ட்டு வந்து மற்ற ஈஸ்ட்டை விட கொஞ்சம் நல்லா இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. சீக்கிரமாக அந்த லேயர் வந்து மேலே ஃபார்ம் ஆகாது, நிறைய கல்ச்சர் ஆகும். அப்புறம் அதை ஈஸ்ட்டு போடக்கூடிய அளவு வந்து இது வந்து குழந்தைகளுக்கு மருந்தெல்லாம் சாப்பிடக்கூடிய அந்த அடப்பு தான். நான் இதில் வந்து 5 கிராம் வரைக்கும் எடுத்துக்குவேன். இதில் அது பாயிண்ட் தெரியுதா பாருங்கள், 5 ml 7.5 ml வரைக்கும். நான் அதில் வந்து 5 ml வரைக்கும் நான் எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு தான் நான் ஈஸ்ட் வந்து போட்டுட்ருக்கேன். நான் நேரமே காலையிலேயே வந்து ஈஸ்ட்டை நான் போட்டு வச்சுட்டேன். நீங்கள் ஒரு அரை மணி ஊற்றுறதுக்கு ஒரு அரை மணிக்கு முன்னாடி இந்த ஈஸ்ட்டை வந்து போட்டு 1 லிட்டர் பாட்டிலில் போட்டுட்டு ஒரு அரை அளவுக்கு தண்ணி போட்டு மிக்ஸ் ஒரு லைட்டாக குலுக்கி குலுக்கி அப்படி மிக்ஸ் பண்ணி வச்சா மதி. அடுத்து ஒரு அரை மணி நேரம் கழிஞ்சு அதை திரும்ப ஒரு குலுக்கு குலுக்கி நீங்கள் ஈஸ்ட்டை வீற்றினா போதும். ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி வீற்றினா போதும். காலையிலையோ ஈவினிங்கோ ரெண்டு வேளையிலையோ ஏதாவது ஒரு வாட்டி நீங்கள் அந்த ஈஸ்ட்டை வந்து வீற்றினா போதும். ஈஸ்ட்டு வீற்றுறதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா குலுக்கிட்டு வீற்றுங்க கட்டியலா.
இதே மாதிரி ஒரு 4 நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கப்பி ஃபிஷ்ஷுக்குள்ளே தேவையான கல்ச்சர் வந்து இதிலேருந்தே கிடைக்கும். ஈஸ்ட் இதே மாதிரி டெய்லி ஒரு நேரம் வச்சு நீங்கள் வீற்றுங்க, சரியா? ஒன்று ஈவினிங் வீற்றுங்க, ஈவினிங் ஒரு நேரம், இல்லைனா மார்னிங் ஒரு நேரம், ஏதாவது ஒரு நேரம். ஒரு 4 நாள் கழியும் போது நமக்கு ஒரு கப்பிக்கு தேவையான மொயினா வந்து இதுலேருந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து மொயினா கம்மியாக தானே இருக்கும். அப்போ வந்து இங்கே வந்து ஒரு 2 பாயிண்ட் அளவுக்கு இருக்க மாதிரி ஈஸ்ட் விட்டால் போதும். ஒரு 4 நாள் கழித்து மொயினா கொஞ்சம் அதிகமான பிறகு நீங்கள் ஒரு 5 கிராம் அந்த மூடையில் வந்து ஒரு 5 கிராம் வர அளவுக்கு அந்த ஈஸ்ட்டை போடுங்க, சரியா? இங்கே பாருங்கள், மொயினா வந்து ஈஸ்டெல்லாம் சாப்பிட தொடங்கிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ மொயினான்னு பாருங்கள்.